NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிக்கும் தீயவர் குலை நடுங்க படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. ஜிஎஸ்ஆர்ஸ் என்னும் பட நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் ஜி அருள்குமார் தயாரிப்பில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் அறிமுக இயக்குனர் தினேஷ் லட்சுமணன் இயக்கத்தில் அதிரடி ஆக்ஷன் த்ரில்லராக உருவாகியிருக்கும் திரைப்படம் தீயவர் குலை நடுங்க. இப்படம் வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் படக்குழு பத்திரிகை, ஊடகம் மற்றும் பண்பலை நண்பர்களை சந்தித்து படம் குறித்தான தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வினில் தயாரிப்பாளர் ஜி அருள்குமார் பேசும்போது, மிக மகிழ்ச்சியான இருக்கிறது. இறைவனை வேண்டிக் கொண்டிருந்தேன். இந்த விழா எப்படி நடக்கும் என நினைத்தேன். எல்லாம் ஒன்றாக இணைந்து இன்று விழா நடப்பது மகிழ்ச்சி. இப்படத்தில் எனக்கு ஒப்புதல் தந்து உழைத்த அனைவருக்கும் நன்றி. நான் பூவித்து வளர்ந்தவன். நான் அர்ஜுன் சாரின் ஜென்டில்மேன் படம் பார்த்துள்ளேன். அவரின் ரசிகன். இன்று அவரை வைத்து படம் எடுத்துள்ளேன் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. எனக்கு தேதி தந்த படத்தில் நடித்த ஐஸ்வர்யா மேடம், அபிராமி, மற்ற நடிகர்கள் அனைவருக்கும் நன்றி. இப்படத்தில் உழைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி. அண்ணன் லோகு எனக்கு நிறைய உதவிகள் செய்தார். படத்தை வெளியிட உதவி தேவராஜ் அண்ணனாவுக்கும் நன்றி. எல்லோருக்கும் நன்றி என்றார். ஒளிப்பதிவாளர் சரவணன் அபிமன்யு பேசும்போது, ஒரு படத்தின் ட்ரெய்லர் எவ்வளவு முக்கியம் என எல்லோருக்கும் தெரியும். படம் மிக நன்றாக வந்துள்ளது. அர்ஜுன், ஐஸ்வர்யா மேடம் நிறைய சப்போர்ட் செய்தார்கள். படத்திற்கு உங்கள் ஆதரவு தாருங்கள் என்றார். நடிகர் லோகு பேசும்போது, ஒரு பெரிய படத்தில் இவ்வளவு பெரிய நட்சத்திர பட்டாளம் உள்ள படத்தில் எனக்கு வாய்ப்பு தந்த இயக்குனர் தினேஷுக்கு நன்றி. தயாரிப்பாளர் அருள்குமார் பட்ட கஷ்டத்தை நான் நேரில் பார்த்துள்ளேன். அவர் குழந்தை மனதுக்காரர். அவர் மனதுக்கு இப்படம் பெரிய வெற்றி பெறும் என்றார். இசையமைப்பாளர் பரத் ஆதி சி சிவகன் பேசும்போது, தினேஷ் அண்ணனை பல வருடங்களாக தெரியும். நான் அசிஸ்டண்டாக வேலை பார்த்து வந்தேன். நிறைய படத்தில் வேலை பார்த்தாலும் கிரெடிட் கிடைக்காது. எனக்கு வாய்ப்பு தந்ததற்கு தினேஷ் அண்ணனுக்கு நன்றி. தயாரிப்பாளர் அருள்குமார் சாருக்கு நன்றி. நான் நன்றாக வேலை பார்த்துள்ளேன் என நம்புகிறேன். அர்ஜுன் சார் படம் பார்த்து வளர்ந்தவன். நான் அவர் படத்திற்கு வேலை பார்த்து பார்த்தது மகிழ்ச்சி. படத்தில் நாலு பாடல்கள் எல்லாம் நன்றாக வந்துள்ளது. நேற்று அர்ஜுன் அர்ஜுன் சாருக்காக ஒரு பாடல் செய்தோம். கெனிஷா பாடியிருந்தார். பாடல் அனைவருக்கும் பிடிக்கும். படம் நன்றாக வந்துள்ளது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். தயாரிப்பாளர் பி எல் சேகரன் பேசும்போது, இயக்குனர் தினேஷ் மிக கடினமான உழைப்பாளி. அவருக்கு இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் பூ வியாபாரி என்றார்கள். அவர் பெரிய வெற்றி பெற்று கோயம்பேட்டில் கடை போட வாழ்த்துக்கள். அர்ஜுன் சார் படம் பார்த்ததன் பார்த்ததாக சொன்னார்கள். நான் சின்ன வயதில் சங்கர் குரு பார்த்தேன். இன்றும் அப்படியே இருக்கிறார். ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு படம் ஒத்துக்கொள்வது கடினம். இருவரும் சேர்ந்துள்ள இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். பிராங்க்ஸ்டர் ராகுல் பேசும்போது, தினேஷ் அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டார் என எனக்கு தெரியும். இந்த படத்தில் ஒரு காமெடி கேரக்டர் செய்துள்ளேன். வாய்ப்பு வந்ததுக்கு நன்றி. அர்ஜுன் சாருடன் நடித்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. நான் ஒரு படம் இயக்கி வருகிறேன். அதற்கும் ஆதரவு தாருங்கள். இப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். நடிகை அபிராமி பேசும்போது, இயக்குனர் தயாரிப்பாளர் அனைவருக்கும் நன்றி. எனக்கு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி. ஐஸ்வர்யா எப்போதும் மிக இனிமையானவர். அவருடன் நடித்தது மகிழ்ச்சி. அர்ஜுன் சாரை எப்போது பார்த்தாலும் ஸ்டைலாக இருப்பார். அவர் படத்தில் இருப்பது மகிழ்ச்சி. நான் ஒரு அம்மாவாக நடித்துள்ளேன். குழந்தைகள் வளர்ப்பு பற்றி விழிப்புணர்வை இப்படம் தரும். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் தங்கதுரை பேசும்போது இயக்குனர் தினேஷ் இப்படத்திற்காக கடுமையாக உழைத்துள்ளார். இப்படத்தில் எனக்கே தெரியாத பல லொக்கேஷன்களை சென்னையில் காட்டினார். எனக்கு நல்ல ரோல் தந்துள்ளார். அர்ஜுன் சாரின் தீவிர ரசிகன். சின்ன வயதில் அவரை நானும் என் நண்பர்களும் போலீஸ் என தான் நினைத்தோம். அவர் படம் பார்த்தால் நாட்டுப்பற்று வரும். அவருடன் நான் நடித்தது எனக்கு பெருமை. ஐஸ்வர்யா ஒரு வித்தியாசமான ஒரு நடிகை. அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். அவருடன் நடித்தது மகிழ்ச்சி. படம் மிக நன்றாக வந்துள்ளது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். நடிகை பிரியதர்ஷினி பேசும்போது தீயவர் குலை நடுங்க இந்த படத்திற்காக நான் நீண்ட காலம் காத்திருந்தேன். தயாரிப்பாளர் பேசியது மிக உணர்வுபூர்வமாக இருந்தது. நான் ஒரு அம்மாவாக நடித்துள்ளேன். மிக நல்ல ரோல். படத்தில் நடித்தது மிக நல்ல அனுபவமாக இருந்தது என்றார். பிரவீன் ராஜ் ராஜா பேசும்போது சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தில் நடித்திருந்தேன். அதை பார்த்த என் நண்பர் மூலம் இப்பட வாய்ப்பு கிடைத்தது. இயக்குனர் ஓகே சொன்ன பிறகுதான் அர்ஜுன் சார் ஐஸ்வர்யா மேடமுடன் நடிக்கப் போகிறேன் என தெரிந்தது. உண்மையிலே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் உடன் நடித்த போது இருவரும் அவ்வளவு ஆதரவாக இருந்தார்கள். படம் மிக நன்றாக வந்துள்ளது. நாலு மொழிகளில் படம் வருகிறது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். எழுத்தாளர் அஜயன் பாலா பேசும்போது தமிழில் வர வர எல்லாம் ஆங்கிலத்தில் தலைப்பு வைக்கும் போது தமிழ் தலைப்பு தமிழ் தலைப்பு வைத்துள்ள இந்த குழுவிற்கு நன்றி. தயாரிப்பாளரை பார்க்க மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இம்மாதிரியான தயாரிப்பாளர்கள் பெரிய அளவில் வர வேண்டும். அர்ஜுன் சாரை திரையில் பார்க்க பொறாமை பொறாமையாக உள்ளது. உடலை அவ்வளவு கட்டுக்கோப்பாக வைத்துள்ளார். எல்லோருக்கும் முன்னுதாரணமாக இருக்கிறார். ஐஸ்வர்யா ராஜேஷ் மிக நல்ல நடிகை. இசையமைப்பாளர் மிக அற்புதமான பாடல்களை தந்துள்ளார். இந்த படம் வெற்றி பெற எங்கள் எல்லா அம்சங்களும் படத்தில் உள்ளது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் பேசும்போது அறிமுக இயக்குனர் தினேஷுக்கு வாழ்த்துக்கள். அவருக்கு வாய்ப்பு தந்த தயாரிப்பாளருக்கு நன்றி. அர்ஜுன் சார் மிகப்பெரிய ரசிகன். தமிழ்நாட்டுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியாக இருக்கலாம். தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஸ்டார் அர்ஜுன் சார் தான். அட்டகத்தி படத்திலிருந்து ஐஸ்வர்யா மேடம் வளர்ச்சியை பார்த்து வருகிறேன். இன்று சோலோ ஹீரோயினாக வளர்ந்து வந்துள்ளார். அவரின் நம்பிக்கையை அவரின் நம்பிக்கையும் உழைப்பும் தான் காரணம். வேலூர் திரையரங்கு உரிமையாளர் வி எம் தேவராஜ் பேசும்போது நான் படம் பார்த்து விட்டேன். அர்ஜுன் சார் மிக அற்புதமாக நடித்துள்ளார். படம் அருமையாக வந்துள்ளது. பத்திரிகையாளர்கள் ஆதரவு தர வேண்டும். சக்ஸஸ் மீட்டில் இன்னும் அதிகம் பேசுகிறேன். தயாரிப்பாளருக்கு இந்த படம் மிகப்பெரிய லாபத்தை தரும் என்றார். தவெக துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் பேசும்போது சினிமாவில் கனவுகளோடு அலைபவர் அலைபவர் தான் தம்பி தினேஷ். அவர் சொன்ன கதையை நம்பி அவருக்கு வாய்ப்பு தந்த அர்ஜுன் சாருக்கு நன்றி. நடிகைக்கென போடப்பட்ட வட்டத்துக்குள் சிக்காத ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் இப்படத்தில் சிறப்பாக நடித்துள்ளார். இப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக மிக அற்புதமாக மிக அற்புதமாக நடித்துள்ளார். வீடும் நாடும் நன்றாக இருக்க வேண்டுமானால் குழந்தைகள் நலமாக இருக்க வேண்டும் என ஒரு கருத்தை செய் நேர்த்தியுடன் செய்துள்ள தினேஷுக்கு வாழ்த்துக்கள் என்றார். விசிகா கட்சி துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு பேசும்போது தினேஷ் லட்சுமணனுக்கு என் வாழ்த்துக்கள். இப்படத்தில் உழைத்த அனைத்து கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். கலைஞர் தமிழில் தலைப்பு வைத்தால் வரி விலக்கு என அறிவித்தார். இப்போது அவரது மகன் ஆட்சியில் இருக்கிறார். இன்று அருமையான தமிழில் தலைப்பு வைத்துள்ள நல்ல கருத்தை சொல்லும் இம்மாதிரி படங்களுக்கு வரி விலக்கு தர வேண்டும் என முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். குற்றவாளிகள் எப்படி எளிதாக தப்பிக்கிறார்கள், அரசும் அதிகார வர்க்கம் எப்படி துணை போகிறது என்பதை இப்படம் பேசுகிறது. இது உண்மையான நாயகி ஐஸ்வர்யா ராஜேஷ் மிக சிறப்பான ஆக்ஷன் நாயகியாக நடித்துள்ளார். ஆக்ஷன் கிங் அர்ஜுனை பக்கத்தில் வைத்து அவர் ஆக்ஷனில் நடித்திருப்பது சிறப்பு. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இப்படத்திற்கு முழு ஆதரவு தரும் அவரது பண்புக்கு வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து இப்படத்தில் மிகப்பெரிய படங்கள் செய்து ஜெயிக்க வாழ்த்துக்கள். நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசும்போது, மீடியா நண்பர்களுக்கு என் முதல் நன்றி. எங்கள் எங்களை வாழ்த்த வந்த அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி. இப்படம் ஒரு உண்மையான சம்பவம். இயக்குனர் சொன்னபோது எனக்கு உடல் நடுங்கிவிட்டது. உண்மையான கதையை சொல்லும் போது மக்கள் நெருக்கமான உணர்வார்கள். அவர்களுக்கு பெரிய விழிப்புணர்வு தரும். கமர்ஷியல் சினிமா உலகில் இப்படி உண்மை கதையை சொல்ல முயற்சித்த தினேஷுக்கு வாழ்த்துக்கள். அர்ஜுன் சார் ரியல் லைஃபில் உண்மையாகவே ஜென்டில்மேன். அவர் மேஜிக்கை நேரில் பார்த்தது நல்ல அனுபவம். நான் நன்றாக ஃபைட் செய்ய அவர்தான் காரணம். அவர்தான் இந்த படத்தில் ஹீரோ. உங்கள் எல்லோருக்கும் படம் பிடிக்கும். இப்படம் திரைக்கு வரும்போது அனைவரும் உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். இயக்குனர் தினேஷ் லட்சுமணன் பேசும்போது, என் பதினைஞ்சு வருட ஏக்கம்தான் இந்த படம். என்னவாக வந்தோம், என்னவாக இருக்கிறோம், என்னவாக போகிறோம் என்பது முக்கியம் என என்னை இந்த இடத்திற்கு அழைத்து வந்த அனைவருக்கும் நன்றி. என் அப்பா அம்மாவிற்கு நன்றி. என் அப்பா தான் சினிமா ஆசையை என்னுள் தூண்டினார். தயாரிப்பாளர் அருள்குமார் அவருக்கு ஊரில் அவ்வளவு மரியாதை. அவர் ரெண்டு படம் சரியாக போகவில்லை. ஆனால் அவர் உனக்கு ஒரு படம் தருகிறேன் என்றார். எனக்கு அவர் மேல் இருந்த நம்பிக்கையை விட அவர் என் மேல் வைத்த நம்பிக்கை அதிகம். என்னிடம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார். அவர் நம்பிக்கைக்கு நன்றி. டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்கும் நன்றி. இசையமைப்பாளரின் திறமை உங்களுக்கு புரியும். எடிட்டர் லாரன்ஸ் கிஷோர் முழு ஒத்துழைப்பை தந்தார். அர்ஜுன் சார் ஷூட்டிங்கில் நிறைய கரெக்ஷன் சொல்வார். அப்போது நிறைய விவாதிப்போம். அதெல்லாம் படம் முடிந்து பார்க்கும்போது தான் அவர் எக்ஸ்பிரஷனில் எனக்கு புரிந்தது எவ்வளவு ஆதரவாக இருந்தார். ஐஸ்வர்யா மேடம் மிக கடுமையாக உழைத்துள்ளார். அர்ஜுன் சாருக்கு சமமாக பாத்திரம் மிக சிறப்பாக நடித்துள்ளார். இப்படத்தில் நிறைய நடிகர்கள் எல்லோரும் கதைக்கு முக்கியத்துவமாக இருப்பார்கள். இந்த படத்தில் அனிகா குழந்தை நட்சத்திரம் முக்கியமாக கேட்டார். அதை அவ்வளவு தத்ரூபமாக சூப்பராக நடித்துள்ளார். லோகு சார் இப்படத்தில் அருமையாக நடித்துள்ளார். இங்கே வாழ்த்த வந்த அனைவருக்கும் நன்றி. இப்படம் கண்டிப்பாக அனைவர் அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். நடிகர் அர்ஜுன் பேசும்போது, எனக்கு இது மிக முக்கியமான படம். எனக்கு எல்லா படமும் முதல் படம் போலத்தான். தயாரிப்பாளர் அருள்குமார் பூத்ததாக சொன்னார்கள். ஆனால் அவர் சினிமா மீது வைத்திருக்கும் அன்புதான் அவரை தயாரிப்பாளர் ஆக்கியுள்ளது. எல்லோரையும் மதிக்கும் அவரது அன்பு எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் மனதிற்கேற்க அவர் மனதிற்காகவே இப்படம் பெரிய வெற்றி பெற வேண்டுமென வேண்டிக் கொள்கிறேன். நான் நிறைய புதிய இயக்குநர்களுடன் பணிபுரிந்துள்ளேன். இயக்குனர் தினேஷ் என்னுடன் நிறைய விவாதித்ததாக சொன்னார். ஆனால் எல்லாமே படத்திற்காக தான். படத்தை மிக சிறப்பாக எடுத்துள்ளார். இப்படத்தில் ஹீரோ அவர்தான் இவர்தான் என்றார்கள். ஆமாம், இப்படத்தில் மூன்று ஹீரோ. பிரவீன் ஒரு ஹீரோ, ஐஸ்வர்யா ராஜேஷ் இன்னொரு ஹீரோ. ராஜேஷ் அவர் தந்தையின் பெயர் அவர் சின்ன வயதில் தவ தவறிவிட்டார். அவரும் நடிகர் தான்.
அவருடன் நான் சில படங்களில் நடித்துள்ளேன். அவர் எனக்கு சிறந்த நண்பர். ஐஸ்வர்யா ராஜேஷ் மிகச்சிறந்த நடிகை. அவர் இன்னும் வளர வாழ்த்துக்கள். தங்கதுரையுடன் ஷூட்டிங்கில் அதிகம் சுற்றி கொண்டிருப்பேன். நல்ல மனிதர். எல்லாருடைய ஆசீர்வாதம் அன்பும் இப்படத்தில் கிடைக்க வேண்டும். நன்றி என்றார். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஐஸ்வர்யா ராஜேஷ் முதன்மை பாத்திரத்தில் நடிக்கும் படத்தில் Abirami Venkatachalam, Praveen Raja, Logu, N P K S Ramkumar, Thangadurai, Baby Anika, prank star ராகுல், Priyadarshini, Syed G K Reddy, P L Thenappan, O A K Sundar, Vela Ramamurthy, Padman மற்றும் பலர் இணைந்து நடித்துள்ளனர். சரவணன் அபிமன்யு ஒளிப்பதிவு செய்திருக்கும் திரைப்படத்திற்கு ஆர் சிவகன் இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பு பணிகளை லாரன்ஸ் கிஷோர் மேற்கொள்ள கலை இயக்கத்தை அருண் சங்கர் துரை கவனித்திருக்கிறார். இப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என நான்கு மொழிகளில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகெங்கும் திரையரங்கில் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.